ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். புது வசந்தம் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம மாத பலன்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா மார்கழி மாத பலன். இந்த மார்கழி மாத பலனில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக காண்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், ஆளுகிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்கழி மாதம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு பலன் செய்ய இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார். மார்கழி மாதத்தில் உங்களுடைய ராசிநாதனுடைய குரு பகவான் மார்கழி 15 வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்போது மார்கழி 1 பிறக்கையிலேயே உங்களுக்கு என்ன நிவர்த்தி பலன் கிடைச்சிரும். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு தொடக்கத்திலே நம்ம உங்களை பற்றிய சிந்தனை, உங்களை பற்றிய ஒரு பயம், உங்களுக்கு உள்ள தேவையில்லாத மனக்குழப்பங்கள், தேவையில்லாத ஒரு மன சஞ்சலம், வருமானம் சார்ந்த விஷயத்தில் உள்ள தடை தாமதம், குழந்தை பாக்கியம், இதில் உள்ள பிரச்சனை, அதில் வர வேண்டிய பண வரவு, இது எல்லாத்துலேயும் உங்களுக்கு இந்த தடையெல்லாம் தாமதத்தெல்லாம் நீங்கி உங்களுக்கு அனைத்து பாக்கியமும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகுது. பொதுவாகவே இந்த மார்கழி மாதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தெய்வ அனுக்கிரகம் உள்ள மாதம் சொல்லுவோம். ஏன்னா தேவர்கள் நவ கிரகங்கள் கண் விழிக்கும் மாதம் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா நமக்கு ஒரு நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கெல்லாம் ஒரு வருடம். அந்த ஒரு வருட காலத்தில் அந்த 4 மணி காலம் என்பது பார்த்தீங்கன்னா அந்த மார்கழி மாதம். அதனால தான் நம்ம அந்த மார்கழி மாதம் அதிகாலை எழுந்து நீராடி இறை வழிபாடு செய்யும் பொழுது அந்த தெய்வங்களுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கண் விழிக்க நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது என்ன பண்ணுவாங்க, உடனே உங்களுக்கு அந்த அருளை கொடுப்பாங்க. அதனால் முன்னோர்கள் சொல்லுவாங்க, இது பீட மாதப்பா சீக்கிரம் எந்திரிங்க சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்குது. சயின்ஸ் இதாக பார்த்தோம்னாலும் கூட அந்த மின்காந்த அலைகள் சொல்லக்கூடிய அந்த அலைகள் வந்து அதிகமாக பூமி வந்தடக்கூடிய நாள் பார்த்திங்கன்னா அந்த மார்கழி மாதம் தான். அதனால தான் அதிகாலை எந்திரிச்சு நீராடி வெறுமலோட பக்கத்தில் அந்த கோயிலுக்கு நடைப்பயணம் செல்கிறது இல்லை வாக்கிங் போகிற போனீங்கன்னா அந்த மின்காந்த அலை உங்கள் உடலில் பட்டு உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும், உடல் உபாதைகள் நீங்கும், மனசில் பாசிட்டிவ் மைண்டு கிடைக்கும். ஒரு தியானம் பண்ணதுக்கு அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆனால் ஏன் இந்த தியானத்தை ஈழ சொல்கிறேன் அப்படின்னா, தனுசு ராசி அன்புகள் மேக்சிமம் இறை நம்பிக்கை அதிகம் உள்ளவங்க, சரிங்களா? அதனால் இந்த மார்கழி மாதம் உன்னதமான மாதம். இந்த உன்னதமான மாதத்தில் உங்களுக்கு இந்த உன்னதமான காலங்கள் வருகிறது, கைக்கூடி வருது. அப்போ முக்கியமாக இந்த குரு வக்ரநிவர்த்தி மார்கழி 15 ஆகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அஸ்தமனம் வந்து 23 நிவர்த்தி ஆகிறார். புதன் வக்ர நிவர்த்தி மார்கழி 17 ஆகிறார். அப்போ இந்த வக்ர நிவர்த்தி ஆகும்போது உங்களுக்கு தேவையில்லாத இருந்த எதிர்மறை எண்ணங்கள் உங்களை விட்டு ஓடிடும். உங்களுக்கு தடை தாமதமாக இருந்த எதோ விஷயம் எல்லா விஷயமும் உங்களை விட்டு நீங்க போகுது. ஏன்னா அந்த ஒரு மாத காலம் உங்களுக்கு எப்படி மைண்டு உங்கள் சிந்தனை எதை நோக்கி செல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் செல்லும், அதே போல் உழைப்பில்லாத வருமானம், எனக்கு திடீர் லாபம் கிடைக்குமா, அதிர்ஷ்டம் கிடைக்குமா, நான் வாழ்க்கை உணரலாமா, திடீர்னு கோடீஸ்வரன் ஆகலாமா, அந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு ஓடும். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய அந்த சிந்தனைகள் உங்களுக்கு கொடுக்கும். அதில் குழந்தைகள் பற்றி கவலை, நிறையா கவலைகள் அடைஞ்சிருப்பீங்க. குழந்தைகளுக்கு கல்வியாக இருக்கட்டும், வேலைவாய்ப்பாக இருக்கட்டும், திருமணம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், மன சஞ்சலை கொடுத்து வந்த அந்த தேவையில்லாத பயங்கள், சின்ன சின்ன தடைகள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கி அதற்கு உண்டான முன் ஏற்பாடுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயத்துக்கு கல்வியாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வெளிநாடு செல்றதா இருந்தாலும் சரி, அதற்குண்டான வேலைகள் இந்த மார்கழி மாதத்தில் நடைபெறும். திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு வரன்கள் வர ஆரம்பிக்கும். அது தை மாதத்தில் உங்களுக்கு திருமணம் கைக்கூடி வரும். ஏன்னா உங்கள் ராசி 5லேருந்து உங்கள் ராசியை 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். உங்களுடைய 9ஆம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ குரு வந்து வளர்க்கக்கூடிய கிரகம். குரு என்ன பண்ணுவார்? வளர்த்து விடுவார். எதையுமே வளரக்கூடிய தன்மை தான் குரு. ஒரு மரமாக எடுத்துட்டா மரமெல்லாம் குரு பகவான் தான், சரிங்களா? ஒரு குரு பகவான் ஆதிக்கம் லக்கணத்தோ லக்கணாதிபதியோ இருந்தால் தான் ஒரு மரம் கன்று வச்சு அவங்க அதுதான் வளர்க்க முடியும். சில பேர் பார்ப்பாங்க, சில பேர் கன்று வைப்பாங்க, சிலவங்க அது வளரவே வளராது. இவ்வளோ தான் ட்ரை பண்ண ஆடு கடிச்சிடும், மாடு இல்லை ஏதோ பட்டு போயிடும், எப்படி போயிடும். ஆனால் குரு ஆதிக்கம் உள்ளவங்க கன்று வைத்தாங்கன்னா அது தானாக வளர்ந்துடும். அரச மரம் அப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா குருவோட ஆதிக்கம் பெற்ற மரம் தான். பாருங்கள், அந்த மரத்தை வைத்தவர் ஒருத்தராக இருப்பார், தண்ணி ஊற்றுற ஒருத்தராக இருப்பார், அதுக்கு வேலி போடுற ஒருத்தராக இருப்பார். ஆனால் அது தானாக வளர்ந்துடும். அப்போ குரு என்பவர் வளர்த்து விடுவார். அப்போ உங்களுடைய வர வேண்டிய பாக்கியஸ்தானத்தை 5ஆம் முறையாக பார்க்கிறார். 5ஆம் பார்வைங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். நீங்கள் செய்த முற்பிறவிகள் செய்த கர்மா, முற்பிறவி செய்த நற்பலன், அது நற்பலன் மூலமாக உங்களுக்கு பாக்கியமாக வரப்போகிறது. அதே போல் 9ஆம் பார்வை உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த பிறவியில் செய்த புண்ணியம், இந்த பிறவியில் செய்யக்கூடிய புண்ணியங்கள் அனைத்தும் 9ஆம் பாவத்தில் சேரும். அப்போ கண்டிப்பாக கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்வீங்க, அன்னதானம் செய்வீங்க, கோயில் குடும்பங்களுக்கு உதவி செய்வீங்க. கோயில் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு இது அதிகமாக ஈடுபாடு இந்த மாதத்தில் அதிகரிக்கும், சரிங்களா? மாலை அணிந்து கோயில்கள் செல்வீங்க. அதே போல் உங்களை இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும் மாதமாக இருக்க போகுது. மண்மனை சார்ந்த யோகங்கள், அதே போல் திடீர் லாபம் திடீர் தரக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்க போது, உழைப்பில்லாத வருமானத்தை கொடுக்க போது, பூர்வீகத்தில் இருந்த இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இடம் வாங்குறதுல இருந்த பிரச்சனை, பத்திரம் போடுறதுல இருந்த பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சரியாயிரும், சரிங்களா? அதே போல் 5ஆம் பாவங்கிறது அமைச்சர், அது மாதிரி அரசியல் இருக்கவங்களுக்கு அமைச்சர் பதவி தேடி வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் விளையாட்டுத்துறையில் ஈடுபடுறவங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு சூப்பரான மாதமாக இருக்கும். அதே போல் உங்கள் குழந்தைகளுக்கு ஏற்ற கல்வி, குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மரியாதை கிடைக்க போகுது, குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பாக்கியம் கிடைக்க போகுது இந்த மாதம். அதே போல் இந்த மாதத்தில் நீங்கள் என்னென்ன செய்ய நினைக்கிறீங்களோ அது எல்லாமே செய்யலாங்க. உங்களுக்கு குரு பார்வை இருக்குது, நீங்களே குருவாக இருந்து எல்லாத்தையும் செய்ய போகிறீங்க. உங்களை மக்கள் கூட்டம் நிறையா தேடி வரப்போகுது. உங்களால் ஆதாயம் அடைந்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து பாதக உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஏழரை சனி இப்போ தான் முடிஞ்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் விஷயத்தில் தடை பண்ணி எந்த விஷயமும் இப்போ வருமானத்தை கொடுத்துரும். அதே போல் உங்களுக்கு உங்கள் ராசிலேயே வந்து சூரியன் இருக்கார். அப்போ அரசு சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக அதை குரு சூரியன். அதே போல் ஒருத்தர் அரசு வேலை பார்த்தீங்கன்னா அதில் தலைமை பதவிக்கு போகலாமா அப்படின்னு நினைக்கும் யாராக இருந்தாலும் சரி, தலைமை கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கும். தலைமை பதவிக்கு போவீங்க. அடிமட்ட ஊழியராக இருந்தால் அதுக்கு மேலே போஸ்டிங் போவீங்க. அரசு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். வீடு கட்டிக்கிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக வீடை ஃபுல்ஃபில் பண்ணிடுவீங்க. அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குருச்சுக்கர யோகம், அதாவது மகாலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ பணங்காசு விஷயத்தில் சேமிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். பெண்கள் சார்ந்த ஆதாயம் கிடைக்கும். பெண்கள் மூலமாக வருமானம் கிடைக்கும். அதே போல் உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த தடை தாமதம் நிற்கும். ஆனால் குரு வக்ரமாக இருக்கும்போது நீங்கள் தான் பிரச்சனை காரணமாக இருந்திருப்பீங்க. நீங்கள் தான் எல்லா விஷயத்துக்குமே தடை தாமதமாக இருந்திருப்பீங்க. இப்போ உங்களால் இருந்த நம்ம இப்போ அனலைஸ் பண்ணி, ஓ நம்ம தான் எல்லா பிரச்சனையும் காரணம், நம்ம தான் தேவையில்லாமல் கொஞ்சம் நல்லா தான் இருக்குன்னு சொல்லி அந்த தெளிவு உங்களுக்கு பிறக்கும். தெளிவு மூலமாக உங்களுக்கு அனைத்திலையும் வெற்றி கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கையை லாபத்தை கொடுக்கும். வண்டி வாகனம் மூலமாக உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும். அதே போல் ஆபரணம் வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை கொடுக்கும். தங்க நகையோ வழி நகையோ ஏதோ ஒரு ஆபரணம் வந்து கண்டிப்பாக வாங்குவீங்க. நகையை அடவு வச்சுருப்பீங்க, கண்டிப்பாக திருப்பக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். யாராக இருந்தாலும் பேங்கில் நகை அடவு வச்சிருக்கோம் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த காலத்தில் இந்த மார்கழி 20க்கு மேலே 23க்கு 15க்கு மேலே திருப்பக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். கண்டிப்பாக வெள்ளிக்கடை நகைக்கடை வச்சுருக்கவங்களுக்கு அருமையான கஸ்டமர்ஸ் அமைவாங்க. ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் அதிகமான லாபத்தை கொடுக்கும். கடை கண்ணி வச்சுருக்கவங்களுக்கு இன்னொரு கடை வைக்கிற சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா குரு பார்க்க கூடிய குருவாக இருந்து அனைத்துமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகிறார். குரு வக்கர நிவர்த்தி அவராக. இது தனியான நம்ம ஒரு வீடியோ போடுவோம் குரு வக்கர நிவர்த்திக்கு, சரிங்களா? இப்போ செவ்வாய் வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகிறார், புதன் நிவர்த்தி. அப்போ வாயை வச்சு பிழைக்கூடியவங்க, தரவுகளை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். கடை கண்ணி விட்டு வாடகை கூடிய சூழ்நிலை கொடுக்கும். மண்மனை வாங்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும். கண்டிப்பாக ஏதோ ஒரு இடமோ ஒரு வீடோ வீடாகவோ இடமாகவோ இல்லை அரசு டெண்டரோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதத்தில் உங்களுக்கு தேடி வருங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தியை பார்த்துக்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு எதுவுமே நடக்கணும், நல்ல நேரம் வரணும். அந்த நல்ல நேரம் தான் தசாபுத்தி. தசாபுத்தி வந்தால் தான் கண்டிப்பாக எதுவும் நடக்கும். ஏன்னா உதாரணமாக ஒருத்தர் வந்து ஒரு ஃபீல்டில் இருப்பாங்க, ஒரு அரசு வேலையிலையோ இல்லை ஒரு ஐடி ஃபீல்ட்லையோ இல்லை வெளிநாட்டிலையோ ஏதோ ஒரு துறையில் நல்லா வலுவாக சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அதை வேலையை விட்டுட்டு வந்து நமக்கு எனக்கு பிடிச்ச தொழில் பண்ணுறேன்ட்டு ஒரு ஹோட்டல் வைக்கிறதோ இல்லை ஒரு விவசாயம் பண்ணுறதோ இல்லை ஏதோ ஒரு சம்மந்தம் இல்லாத வேலை பார்ப்பாங்க. ஏன்னா தசாபுத்தி வரும், அந்த தசாபுத்தி வரும். அப்போ அந்த தசாபுத்தி வரும்போது அதை தொழில் செய்வாங்க. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. ஆனால் சொல்லக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் குறையும் கூடுமே தவிர இப்போ சொல்கிற கருத்துக்கள் தான் நடக்கும். அதனால் உங்கள் தசாபுத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்துங்க. அதுக்கேற்ற முடிவு எடுத்திங்கன்னா குடிசையிலேருந்து கூட கோபுரத்தில் கொண்டு போய் விட்டுருவோம். கண்டிப்பாக அந்த சோதரி ஆலோசனை பெற்று உங்களை வழிகாட்டியோட ஆலோசனை பெற்று கண்டிப்பாக முடிவெடுங்க. உங்களுக்கு எல்லாமே ஜெயமாகும், சரிங்களா? இந்த தெய்வத்தன்மை பொருந்த அந்த மார்கழி மாதத்தில் கண்டிப்பாக உங்கள் குரு வந்து நல்ல வக்கர நிவர்த்தி ஆகிறார். கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த குரு உங்களுக்கு கோடி கோடியாக அள்ளி தரப்போகிறார். அதுக்கு முன்னேற்பாடாக முன்னோட்டமாக இந்த மாதத்திலேருந்து உங்களுக்கு அனைத்தும் நடக்கப் போகிறது. அனைத்து விஷயமே உங்களுக்கு தடையை உடைய போகுது, சரிங்களா? உங்களுக்கு லக்கணாதிபதி நல்லா வலுவாக இருக்கார் மட்டும் பார்த்துங்கள. குரு நீஸ்தமோ அஸ்தகமோ ஆயிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பலவீனமே தவிர மற்றபடி உங்களுக்கு குரு பகவான் என்ன பண்ணுவார், அனைத்தையும் கொடுத்துருவார்.
சரிங்களா? அதுவும் லாபத்தை கொடுத்துருவார். எப்படியா இருந்தாலும் சரி உங்களுக்கு கண்டிப்பாக லாபத்தை கொடுப்பார். உங்களுக்கு அதுவும் சனி பகவான் 3ல் இருக்கிறார். முயற்சி திண்ணமாக இருப்பீங்க, எந்த விஷயம் விடாப்படியாக செய்வீங்க. இனிமேல் உங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுப்பீங்க. ஏன் இவ்வளோ நாள் எல்லாமே கிடைச்சி எனக்கு கிடைக்கல சாமின்னு சொல்லுவீங்க. ஏன்னா உங்களுக்கு கோச்சாரத்தில் வக்கரமாக இருந்துச்சு குரு. அப்போ நமக்கு எல்லா யோகமும் இருக்குது. அதாவது போயிட்டோம்னா காசு பணம் கிடச்சிரும், போயிட்டோம்னா துணி தொடங்கிடலாம். அவர் உதவி கோடி கோடியாக தர நினைக்கிறாரு, நம்ம போனது தானே வாங்க முடியலாம், எந்திரிக்கவே முடியலை, நம்ம உடம்பு சரியில்லை, நம்மளால முடியல, கால் ஒடிஞ்சு போய் கிடக்கு, எப்படி? அதனால தான் அதான் அந்த வக்ர நிலை. அப்போது இவ்வளோ நாள் என்ன ஆச்சு, எல்லாமும் இருந்தும் உங்களால் முடியலை. ஆனால் இப்போ என்ன பண்ணுவீங்க, குரு வக்கர வித்தியானமாக உங்கள் உடல்நிலையும் மன தெம்பாயிரும். அதை வந்து போய் வாங்குற அளவுக்கு தன்னம்பிக்கை தைரியத்தையும் கொடுத்துரும். அப்போ இந்த மார்கழிக்கு அப்புறம் நீங்கள் இனிமேல் எல்லா யோகத்தையும் வைக்க போகிறீங்க. மகாலட்சுமி யோகம், குருச்சுக்குர மூடம், கண்டிப்பாக கோடி கோடியாக பணம் வந்து இனிமேல் வந்து கொட்ட போகுது. இந்த புத்தாண்டுக்கு அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி முன்னேற்பாடாக இந்த மார்கழி மாதம் அருமையான ஒரு மாதமாக இருக்கும். உழைப்பில்லாத வருமானம் வரும். திடீர் அஷ்டம் திடீர் லாபம் கண்டிப்பாக உண்டுங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மண்மனை சார்ந்த விஷயமும் யோகத்தை கொடுக்கும். உறவுகள், பிரிந்த உறவுகள் கண்டிப்பாக சேருவாங்க. உறவினர் சேர்க்கை ஏற்படும். அதே போல் மறுமணம் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். திருமணம் ஆகி பிரிவினவங்க கண்டிப்பாக ஒன்று சேருவீங்க. டைவர்ஸ் ஆனவங்களுக்கு கண்டிப்பாக ஏன்னா மறுமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு முன் தேடி வரும். அதனால் இந்த மாதம் அனைத்தும் பொன்னான மாதம். உங்களுக்கு அனைத்தும் குரு பகவான் தரக்கூடிய கோடி நன்மைகளில் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமையுது. அதே போல் நம்ம இருக்கக்கூடிய வீடியோ போட தளம் பார்த்திங்கன்னா நம்ம 63 நாயன்மார் ஒரு தளம், குறும்ப நாயன்மார் சொல்லக்கூடிய நம்ம அவர் அது அவதரித்து முக்தியான இடம் தான் நம்ம வீடியோ போடுறோம். இங்கே சொன்ன மாதிரி தீர்த்தம் இருக்குது. யாருக்கும் கேன்சர் கட்டி இது மாதிரி பிரச்சனை உள்ளவங்க, ரொம்ப நாளாக படுக்க படுக்கையாக கிடக்கிறவங்க, அவங்களாம் அந்த தீர்த்தத்தை கொண்டு கொடுத்தீங்கன்னா குயிராக நிறைய பேர் குயிராக இருக்காங்க. அவசியம் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வந்தீங்கன்னா சேர்ந்தமலை அருகில் இருக்குது. கண்டிப்பாக வழிபாடு செஞ்சுட்டு போங்க. வாழ்க்கை எல்லா முன்னேற்றம் இந்த நாயன்மார் வந்து உங்களுக்கு பெற்று தருவார்னு சொல்லி இந்த மார்கழி மாதம் ஒரு அருமையான மாதங்க. உங்களுக்கு இனிமேல் தாங்க உங்களுக்கு வழி எல்லாமே உங்களுக்கு தடையெல்லாம் உடையுது. கண்டிப்பாக அனைத்து தடை தாமத்தை உடைச்சி வெளிவர போகிறீங்க. அதாவது எப்படி அனைத்து விஷயத்தையும் உங்களுக்கு முட்டுக்கட்டையாக இருந்த விஷயம் அனைத்துமே உங்களுக்கு இனிமேல் ஜெயத்தை கொடுக்க போது. இனிதான் உங்களுக்கு வந்து உங்களோட ஆட்டமே ஆரம்பமாகும் போது அனைத்து விஷயத்தையும் உங்களுக்கு வந்து இந்த குரு பகவான் கொடுத்தே தீர்வார். குரு பார்க்க கோடி நன்மை. அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. கண்டிப்பாக அனைத்து தனுசு ராசி அன்பர்களும் நிறையா பேர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுறீங்க, உங்களை ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக தொடர்ச்சியாக உங்களை ஆதரவு கொடுங்க. அடுத்து நீங்கள் வந்து நட்சத்திர பலன் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன பலன்கள், அவங்க யார் சேர்ந்து யார் என்ன தொழில் ஆரம்பிக்கலாம், எப்படி குணாதிசயங்கள் இருக்கும், யார் வாழ்க்கை துணையாகிறவங்க, அனைத்து விஷயமும் நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு அடுத்த அப்புறம் குரு நிவர்த்தி வக்கரவர்த்தி பலனும் போடுறோம். கண்டிப்பாக தொடர்ந்து உங்களுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைத்து ஆன்மீக சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு நான் தர்றதுக்காக ரெடியாக இருக்கும்.